இன்னைக்கு எத்தனையோ பேரை வந்து we Sekar தூக்கி விட்டுருக்காரு. கவுண்டமணிலேருந்து வடிவேலுலேருந்து விவேக்லேருந்து பல பேர் வந்து வி சேகருடைய டைரக்ஷன்ல நடிச்சு புகழ் பெற்றவங்க தான். விவேக் வந்து இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா எனக்கு வந்து எந்த விதத்துலயாவது உதவி செஞ்சிருப்பாரு, நிச்சயமா இவ்வளவு பொருளாதார நெருக்கடி எனக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, விவேக் இல்லாத எனக்கு பெரிய எப்படி சொல்றது, எனக்கு ஒரு கை உடைஞ்சு போன மாதிரி அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு மனித நேயம் உள்ள ஒரு கலைஞர் விவேக் அப்படிங்கிறது வந்து we Sekar வந்து பல பல நேரங்கள்ல பல பேர்கிட்ட வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். We Sekar இயக்குனர் திரைத்துறையினருக்கு பெரிய இழப்பாக அமைந்துள்ளது. ஏன்னா அவர் வந்து நம்மை விட்டு பிரிந்து சென்றார். அவர் பேசுவதை நிறுத்தி கொண்டார், எழுதுவதை நிறுத்தி கொண்டார், இயக்குவதை நிறுத்தி கொண்டார். நான் எத்தனையோ திரைத்துறையினருக்கு இதுவரைக்கும் வருத்தம் தெரிவிச்சு இரங்கல் காணொலி பண்ணியிருக்கேன். ஆனால் இவர் இயக்குனர் we Sekar அளவுக்கு நான் இவ்வளோ வருத்தம் என்னை வந்து சூழ்ந்ததில்லை. ஏன்னா இயற்கை காலம் ஒரு மனிதனை எப்ப வேணாலும் புகழின் உச்சிக்கு கொண்டுட்டு போகும். புகழ் வரும்போது பொருள் வரும், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எப்ப வேணாலும் கீழே தூக்கி போடும், பள்ளத்துல தூக்கி போடும். அந்த மனிதன் எப்படி புகழின் உச்சியில இருக்கிற ஒரு கீழே விடும்போது அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கும், அவங்களுடைய சுயமரியாதை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் என்று அதை நினைக்கும் போது உண்மையிலேயே we Sekar இயக்குனரை நினைச்சு மிகவும் வருத்தமாக உள்ளது. சிலர் வந்து சுய ஒழுக்கமின்மையால அந்த மாதிரி புகழின் உச்சியில இருந்தவங்க நொடிஞ்சு போவாங்க பொருளாதார எக்கனாமிக்ல. ஆனா இவர் அப்படிப்பட்டவர் இல்ல, சுய ஒழுக்கம் இல்லாதவர் அல்ல. அவரை பத்தி அவருடைய கேரக்டரை சொல்லணும்னாக்க அவர் வந்து பொட்டு வச்ச பெரியாரிஸ்ட் அப்படி சொல்லலாம். பொட்டு வச்ச அவர் ஒரு கம்யூனிச கொள்கையை பின்பற்றக்கூடியவர், தமிழ் தேசியவாதி, ஒரு இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு நல்ல ஆகச்சிறந்த மனிதர் என்று சொல்லலாம், நேர்மையானவர்.
அம்பேத்கரிஸ்ட்.
அப்படிப்பட்ட ஒருவருக்கு ஏன் நான் வந்து மற்றவங்களுக்கு ஆன வருத்தத்தை விட இவருக்கு கூடுதலாக வருத்தம் என்னை சூழ்ந்தது என்று சொல்கிறேன் என்று சொன்னா, இவர் வந்து கடந்து வந்த பாதையை பார்க்கணும். எப்படிப்பட்ட இவர் இயக்குனராக இருந்து கடந்து வந்திருக்காரு, இவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படலாமா என்று அவர் கடந்து வந்த பாதையை பார்க்கணும். அதாவது அவர் கடந்து வந்த பாதையை என்னன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்திருக்காரு, டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. அவர் வந்து அவருடைய பத்தொன்பதாவது வயசுலயே ஏதோ ஏவிஎம் ஸ்டுடியோல வந்து வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேர்ந்துட்டு பிறகு அங்கிருந்து வெளியேறி கார்பரேஷன்ல வந்து ஆய்வாளராக வேலைக்கு பதினைந்து ஆண்டுகளும் கார்பரேஷன்ல வந்து வேலை செய்யறார். அங்க இருந்துகிட்டு வந்து மேற்படிப்பு படிக்கிறார், கல்லூரி படிப்பு, திரைப்படத்துறையை சார்ந்து படிப்பு படிச்சுக்கிட்டு அங்கிருந்து விடை பெற்று அங்கிருந்து அந்த பணியிலிருந்து வெளியே வந்து இயக்குனர் பாக்கியராஜ் கிட்ட வந்து லெனின், எடிட்டர் லெனின் மூலமாக பாக்கியராஜை போய் சந்திச்சு அவர் வந்து கதையை துணை இயக்குனராக அவர் கூட பணி இரண்டு ஆண்டு காலம் பணி செய்கிறார். அடுத்ததுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அவர் எடுத்த முதல் படமே புரட்சிகரமான படமா இருக்கு. அதாவது திரைத்துறையில இருந்துகிட்டே அந்த திரைத்துறையில இந்த போலி ஹீரோக்கள் கட்டமைக்கப்படுகிறாங்க இல்லையா, இப்ப இருக்கிற விஜய்க்கு அந்த படம் ரொம்ப பொருத்தமா இருக்கும். எப்படி திரைத்துறைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் தொடர்பு இல்லை, அவங்க நடிப்பு தான் அது அப்படிங்கறத காட்டும் படம் தான் அந்த நீங்களும் ஹீரோ தான் அப்படின்ற படம். அந்த படத்துல நிழல்கள் ரவி நடிச்சிருப்பாரு. அற்புதமான ஒரு படம். அது அன் வர்த்தக ரீதியாக அதிக சக்சஸ்ஃபுல் ஆனாலும் இன்று வரை மக்கள் மத்தியில பேசப்படும் படமாக இருக்கு. அது வந்து திரைத்துறை சார்ந்தவங்களையே அந்த படம் வந்து விமர்சனத்துக்குள்ளானது. ஆனாலும் அவர் முதல் படத்திலேயே எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த ஹீரோக்கள் என்பவர்கள் வெறும் நடிகர்கள் தான், அவங்க வந்து நிஜ ஹீரோக்கள் அல்ல, அந்த பிம்பத்தை மக்கள் எப்படி போய் அந்த திரை கவர்ச்சியை நோக்கி எப்படி போய் தங்களை இழக்கிறாங்க, பொருள் சேதமாகுது என்ன, எப்படி ஒரு கதாநாயகன் பின்னாடி எதை பத்தியுமே தெரியாதவர்களாக அவங்க எதை சொன்னாலும் சரின்னு இப்ப விஜய் பின்னாடி போற மாதிரி போறத அப்பயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே ரொம்ப அழகா அந்த சமூக சிந்தனையோடு காட்சிப்படுத்தியிருப்பார். அவ்வளவு அழகா பண்ணியிருப்பார். அடுத்ததான் ஒரு ஒரு வருடத்துக்கு ஒரு படம் கொடுத்திருக்காரு we Sekar. அடுத்தது தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வந்து வெளிவருது நான் பிடிச்ச மாப்பிள்ளை. மாமனாரு மருமகனுக்கு உண்டான அந்த உறவு முறை, அந்த வலிமை குறித்து அவர் தான் முத முதல்ல அந்த கதையை வந்து கதைக்களத்தை மாமனார் மருமகன்ற ஒரு கான்செப்டை முத முதல்ல எடுத்தவர் அவர் தான். குடும்ப பாங்கான படங்களை எடுக்கக்கூடியவர். ரெண்டாவது குடும்ப பாங்கான படங்களை எடுத்தாலும் இந்த குடும்ப பாங்கான படங்கள்ல சோசியல் மெசேஜ் வைப்பார். முன்னணி ஹீரோக்களை மட்டும்தான் வச்சு எடுத்தா மட்டும்தான் சக்சஸ் ஆகும் என்று சொல்லிட்டு அப்படி முன்னணி ஹீரோக்களை தேடி இருக்கிற நினைச்ச காலகட்டத்துல மிடில் ஹீரோக்கள், மிடில் கதாநாயகிகள், அதாவது கதைக்காக ஹீரோக்கள் இல்ல, ஹீரோக்களுக்காக தான் கதை என்று அலையாமல் இவர் உருவாக்குற கதை, இந்த கதைக்கு இந்த கதாபாத்திரத்தை எந்த கதாபாத்திரத்தை போட்டாலும் நடிச்சு வெற்றி பெற வைக்க முடியும் என்பதை நிகழ்த்தி காட்டிய வெற்றியர் வெற்றியாளர், சக்சஸ்ஃபுல் இயக்குனர். அவர் எடுத்த படங்கள் அத்தனையுமே குடும்ப பாங்கான படம், கவர்ச்சி இல்லாம பெண்களை வந்து ரொம்ப ஒழுக்கமா காட்டுவார் இவர் படங்கள் எல்லா படங்கள்லயுமே. எனக்கு ரொம்பவும் பிடிச்ச இயக்குனர். பெண்களை ரொம்ப ஒழுக்கமா காட்டுவாரு. பெண்களுக்கு முக்கிய கதாபாத்திரம் கொடுப்பாரு இவர் படங்கள் எல்லாத்துலயுமே. அவ்வளவு பெண்களை வந்து நாகரிகமா காட்டுவாரு. படம் பேரை ப படத்தோட தலைப்பை கேட்டாலே அந்த படம் என்ன மாதிரி படம் என்று புரிஞ்சுக்கலாம். இவ இப்ப வந்துட்டு ஒரு துறையில எந்த பெண்கள் வந்து அதை வந்து விரும்பிட்டாங்கனாக்கா அது சக்சஸ்ன்னு அர்த்தம். அதிக பெண்களை வந்து தேட்டருக்கு வர வச்சவர் வந்து இயக்குனர் சேகர் தான். பெண்கள் பார்த்து வெற்றி அடையும் இவருடைய படங்கள் எல்லாமே. குடும்பம் குடும்பமாக போய் குழந்தைங்க, மனைவி, கணவன், மனைவி இப்படி எல்லாரும் குடும்பமா போய் பார்த்து அந்த படத்தை வெற்றி அடைவாங்க, அடைய பெறுவாங்க. அந்த விதத்துல இவர் வந்து சக்சஸ்ஃபுல் டைரக்டர். அவருடைய ப படங்கள் பேரெல்லாம் பாருங்களேன். பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும். அந்த காலகட்டங்கள்லாம் மனைவிக்கு எல்லாம் பெருசா மரியாதை இருக்குது இருக்காது. அப்ப ஆணாதிக்க சிந்தனையோட பெண்களை மதிக்காம குடும்பத்தை மதிக்காம இருக்கிற ஆண்களுக்கு பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு படத்தை யார் சந்திரசேகர், பானுப்பிரியா இவங்களை வச்சு எடுக்கிறாரு. அடுத்தது ஒன்னா இருக்க கத்துக்கணும். படம் பேர் பாருங்களேன், ஒன்னா இருக்க. இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை கொடுமைகளை ரொம்ப அழகா சிவகுமார், ஜீவா, மனோரமா, கவுண்டமணி, செந்தில் இவங்களை வச்சு இவர் படத்துல எல்லாம் ஒரு சோசியல் மெசேஜ் சொன்னாலும் இது ஒரு சாதி படம் தான், ஆனா நகைச்சுவையா கொண்டுட்டு போயிருப்பாரு. ரொம்ப சீரியஸாலாம் போகாது. அப்போ இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கல்வியின் மூலமா தான் உடைக்க முடியும். அந்த படத்துல தான் இவரு கவுண்டமணி வந்து வெட்டியானா இருப்பாரு. இவர் பையனை படிக்க அனுப்புவாரு. அப்ப வந்துட்டு பையன் படிக்க மாட்டேன்னுவான். படிக்க அனு படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு படிக்க கூடாதுன்னு வேலைக்கு அனுப்புவாரு கவுண்டமணி பையனை. அப்ப சிவகுமார் வந்து ஆசிரியரா அந்த படத்துல இருப்பாரு. அவரு சொல்லுவாரு, உம் ஏப்பா வேலைக்கு அனுப்புற, படிக்க அனுப்புப்பா, படிக்க அனுப்பிவிட்டா என் தொழில யார் செய்வாங்க, இவன் படிச்சு மட்டும் என்ன செய்ய போறான் அப்படின்னு சொல்லி வழக்கமா கவுண்டமணிக்கு உரிய அந்த நக்கல் பாணியில டைலாக் அடிப்பாரு. அப்ப வந்துட்டு உன் பையன் படிச்சாக்க நீ பாக்குற அவனும் என்ன மாதிரி ஒரு ஆசிரியர் ஆகலாமா, அந்த மாதிரி எல்லாம் டைலாக் வரும். ஓ, அப்ப என் பையன் படிச்சுட்டு வாத்தியார் ஆகலாமா அப்படின்ட்டு எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனா முழுசா டைலாக் நினைவுல இல்லை. அப்படி இல்லை ஒரு காட்சி அமைக்கப்பட்டு கல்வியால இந்த தீண்டாமை கொடுமையை ஒழிக்கலாம், ஒன்னா இருக்கலாம் அப்படின்ற அந்த சமூக சீர்திருத்த கருத்து கருத்துக்களை அந்த படத்துல பேசியிருப்பாரு. அப்புறம் பிறந்த வீடா புகுந்த வீடா, பெண்ணுன்னு வரும்போது பிறந்த வீடு புகுந்த வீடு ரெண்டு இருக்கு. ஆண்களுக்கு பிறந்த வீடு மட்டும்தான், அவங்க குடும்பத்தை மட்டும் பார்த்தா போதும். ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை, ரெண்டு குடும்பத்தையும் பார்க்க வேண்டிய கடமைகள் இருக்கும். அப்படி இருக்கிற க கட்டத்துல பெண்களை மட்டும் திருமணம் பண்ணிட்டு போயிட்டா பிறந்த வீட்டை மறந்துடணும் அப்படின்றது தான் நம்ம சோசியல் ஸ்ட்ரக்சர். அதை உடைச்சவர் தான் சேகர். பெண் வந்து தன்னுடைய குடும்பத்தையும் பார்க்கலாம், அந்த குடும்பத்துக்காகவும் பெண் வாழலாம். நீ எப்படி உன் குடும்பத்தை பார்க்கறதுக்கு உரிமை இருக்கு, ஒரு ஆணுக்கு எப்படி, கணவனுக்கு எப்படி தன்னுடைய அப்பா அம்மா அண்ணன் தம்பிகளை பார்க்கறதுக்கு உரிமை இருக்கோ அதே போல மனைவிக்கும் அவங்களுடைய தம்பி அண்ணன் தங்கச்சி பார்க்கறதுக்கு உரிமை இருக்கு. அந்த சமத்துவத்தை வலியுறுத்தின படம் தான் அந்த பிறந்த வீடா புகுந்த வீடா படம். அப்புறம் வரவு எட்டனா செலவு பத்தனா, வரவு செலவு பட்ஜெட் போட்டு எப்படி வரவுக்குள்ள நட குடும்பம் நடத்தணுன்றத ஒரு அரசியல் கலந்த அந்த சமூகத்துல அரசியல்னால எப்படி ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்ட்டு ரொம்ப அழகா அதை வந்து காட்சிப்படுத்தியிருப்பாரு. அதுல நடிச்ச நடிகர்கள் நாத நாசர், ராதிகா, கவுண்டமணி, வடிவேல், கோவை சரளா. அதுவும் நல்லா நகைச்சுவையா குடும்பத்தோட போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தது நான் பெத்த மகனே, மாமியார் மருமகளுக்குள்ள அந்த கருத்து முரண்கள். அந்த காலத்துல ஸ்டவ் அடிக்கடி வெடிக்கும் இல்லையா, அப்படி அந்த ஸ்டவ் வெடிக்கிறத பத்தி, வன்கொடுமைகள், வரதட்சணை குறித்தெல்லாம் ரொம்ப அழகா அந்த படத்துல வந்து பேசியிருப்பாங்க. அதே போல காலம் மாறி போச்சு. நான் இந்த படத்தோட அவர் பத்தி பேசுறத நான் நிறுத்திக்கலாம்னு, அதாவது அடுத்த படம் பத்தி பேசுறத நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது போலதான் ஒரு படங்கள் எல்லாமே சமூக சீர்திருத்த கருத்துக்களை பேசக்கூடிய படமாக இருக்கும். அதே போல காலம் மாறி போச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வந்திருக்கு. பாண்டியராஜன், சங்கீதா, வடிவேலு, ஆஹ் சவுந்தரராஜன் நடிச்சிருப்பாங்க. இதுல வந்து பாண்டியராஜனுக்கு சங்கீதா ஜோடியாவும், வடிவேலுக்கு கோவை சரளா ஜோடியாவும், சவுந்தரராஜனுக்கு ரேகா ஜோடியாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல தான் இந்த வடிவேலுன்ற கேரக்டர் ரொம்ப அந்த நகைச்சுவை கேரக்டர், அவர் வந்து பிரபலமானதே இந்த படத்துல இருந்து தான். காலம் மாறி போச்சு இந்த பட படத்துல இருந்து தான். இந்த படம் வந்து எதை சொல்லுதுன்னா, உம் வாரிசு என்றால் ஆண்கள் மட்டும்தான் அப்படின்ட்டு நடத்தி பழங்காலத்தை பேசிட்டு இருக்கிற அந்த ஆண்கள், அந்த பெற்றோர்களை பத்தி. ஆஹ் இதுல வந்து ரெண்டு பேருக்குமே ஒருத்தரை மட்டும் குறிப்பிடல, பொதுவாக பெற்றோர்களை சொல்லியிருப்பாங்க. வாரிசு என்றால் அது ஆண் வாரிசு தான், பெண்களை வந்து வாரிசாவே வச்சுக்க மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கான சொத்துரிமை சட்டத்தை கலைஞர் கொண்டுட்டு வந்தாரு. இந்த படம் வந்து தொண்ணூத்தி ஆறுல வருது. அப்போ இந்த படத்துல வந்து பெண்களுக்கும் சொத்துல உரிமை இருக்கு அப்படிங்கிறத வலியுறுத்துற படம் தான் இது. அப்போ பெண்கள் வந்து அப்பா அம்மா, பெண்களும் பாத்துக்குவாங்க அப்பா அம்மாவை, பசங்க கூட பார்க்க மாட்டாங்க. மகள்கள் அப்பா அம்மாவை ரொம்ப மரியாதையா நடத்துவாங்க அப்படின்றத வலியுறுத்துற படம் தான் இது. இந்த படத்தோட இந்த இவருடைய படங்கள் எல்லாமே இந்த மாதிரிதான் சமூக சீர்திருத்த, சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, சமத்துவம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய படமாக இருக்கும். அதனாலதான் இவரை ஃபர்ஸ்ட்ல நான் அறிமுகப்படுத்தும் போதே பொட்டு வச்ச பெரியாரிஸ்ட் என்று சொல்லி பேசினேன். இவர் வந்து ஒரு கம்யூனிச சித்தாந்தவாதியாகவும் இருந்திருக்கார். இப்ப நான் இந்த பாயிண்ட்டுக்கு வரேன். இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் ஏன் மேல இருந்து கீழே வந்தாரு? ஃபர்ஸ்ட்ல சொன்னேன் இல்லையா, இப்படிப்பட்ட இயக்குனர் திரைத்துறைக்கு அதாவது யாரை வேணாலும் தூக்கி மேலே விற்கும், யாரை வேணாலும் தூக்கி பள்ளத்துல போடும் காலம் இயற்கை அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். அது அப்படிதான் இவ்வளோ சக்சஸ் படங்களை கொடுத்த அந்த இயக்குனர் அவங்க மகனை வச்சு திருவள்ளுவர் கலைக்கூடம் என்ற பேர்ல ஒரு படம் தயாரிச்சாரு. அதுக்கு முன்னாடி ஏ என்ற படம் சரத்குமாரை வச்சு தயாரிச்சாரு. அந்த படம் வர்த்தக ரீதியா பெரிய அளவுல ஹிட் ஆகல. அதே போல அவங்க மகன் கார்ல் மார்க்ஸ், அவருடைய மகன் பேரு, அவரை வச்சு சரவண பொய்கை என்ற படம் த தயாரிச்சாரு. அந்த படம் இன்னும் ரிலீஸ் கூட ஆகல. இதுல கொடுமை என்னன்னாக்கா, அவர் இது வரைக்கும் சேமித்த அனைத்து இன்வெஸ்ட்மெண்ட்டையும் போட்டு அவருடைய ப மகனுக்காக தயாரி படம் தயாரிச்சு அந்த படத்தை வந்து வெளியிட முடியாத அவரு பல்வேறு நாலஞ்சு வருஷமா பல்வேறு முயற்சிகளை எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியல. அவங்க மகன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருனாக்க Rapido ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இவ்வளோ ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக இருந்து, ஒரு கொள்கைவாதியாக இருந்து இப்படி வந்துட்டு அவருடைய இறுதி காலம் இப்படி எழுபத்தைந்து வயசுல அவர் வந்து எக்கனாமிக்கலா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவங்க மகன் இப்ப Rapido ஓட்டி அவங்க குடும்பம் நடக்குது அப்படின்போது எவ்வளவு வருத்தமா இருக்கு. கடந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி அவர் வந்து பாத்ரூம்ல மயங்கி விழுந்துட்டாரு. காரணம் என்னன்னு பார்த்தாக்கா, அவருக்கு வந்து மூளையில கட்டி வெடிச்சு ரத்தம் வந்து உராய்ஞ்சிருச்சு. அதுக்காக கடந்த பத்து நாட்களா ராமச்சந்திரா மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காரு. அவரு இப்ப நேத்து இரவு ஆறு மணிக்கு வந்துட்டு இறந்துட்டாரு. அவர் கீழே மயக்கம் போட்டு விழுந்த உடனே அவர் வந்து சுய நினைவை இழந்துட்டாரு. அப்புறம் அவரை வந்து அங்கிருந்து ராமச்சந்திரா மருத்துவமனையில இருந்து வளசரவாக்கம் இயக்குநர்கள் சங்கத்திற்கு எடுத்துட்டு வந்து அங்க வந்து இயக்குநர்கள்லாம் மரியாதை செலுத்தின பிறகு மறுபடியும் அவர் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு வச்சு எல்லாரும் மரியாதை செலுத்திருக்காங்க. இதுல ஒரு வருத்தம் என்னன்னாக்கா, நம்ம நடிகர் நகைச்சுவை நடிகர் வடிவேலு வந்து நம்ம வந்து பலமுறை அவரை அவர் வந்து ஒரு சமூக மருத்துவர். அவருடைய நகைச்சுவை மூலமாக எத்தனையோ பேரோட அந்த மனபாரங்கள் மனம் இலகுவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பலமுறை அவரை பத்தி சொல்லியிருக்கோம். ஆனாலும் இது போன்ற இயக்குனர்கள், வி சேகர் இயக்குனர் வந்து அவருடைய நெருங்கிய நண்பர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு விவேக் வந்து உயிரோட இருந்திருந்தா என்னுடைய பாரங்கள், அதாவது அந்த பொருளாதார அந்த இழப்பீட்டுல அவர் வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு, எனக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து உதவி பண்ணியிருப்பாரு, அவர் இல்லாட்டி எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் புலம்பி இருக்காரு, வருத்தப்பட்டிருக்காரு. அவரை வச்சு பலனடைஞ்ச வளர்ந்த கதாநாயகன் கதாநாயகிகள் அவர் இப்படி ஒரு நிலையில இருக்கும்போது யாராவது போய் அவருக்கு வந்து உதவி பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா இத்தனை சக்சஸ் படம் கொடுத்தவர் கொள்கை ரீதியா படங்களை சமூக சீர்திருத்த கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்தவர். அவர் படங்கள்ல எல்லா பாடல்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். கவர்ச்சி இருக்காது. பெண்களை வந்து கவர்ச்சியா காட்ட மாட்டாரு. பெண்களை ரொம்ப மரியாதையா கா காட்டுவாரு. பெண்களுக்குரிய அந்த அவர் படங்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம அளவு கேரக்டர்ஸ் இருக்கும். யாரையும் உயர்த்தியோ தாழ்த்தியோ காட்ட மாட்டார். இந்த இந்த சமூகத்துல நடக்கிற அவலங்களை சொல்லி அதை வந்து திருத்துற மாதிரி காட்டுவார். யாரையும் மட்டம் தட்டி பேச மாட்டார். பெண்கள்லாம் கேவலமா காட்டுறது, இழிவு அப்படியெல்லாம் காட்ட மாட்டார். ரொம்ப மரியாதையா நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு டைரக்டருக்கு நடிகர் வடிவேல் அவர்கள் உதவி செய்யாம போயிட்டாரு. ஏன்னா அவர் படத்தை காலம் மாறி போச்சு. அந்த படத்தின் மூலமா தான் அவர் வந்து மிகவும் பிரபலமான ஒரு நடிகராக உயர்ந்தார். அந்த நன்றி இதுக்கு முன்னாடி கூட ஒருத்தர் சொன்னார், இவரால தான் நாங்க பாதிக்கப்பட்டோம்ட்டு. ஏதோ ஒரு நகைச்சுவை நடிகர் அவர்கிட்ட வாங்கின நிலத்தினால அவர் ஏதோ பாதிக்கப்பட்டதாக சொன்னாரு. இது ரெண்டாவதா இந்த பிரச்சனையை நான் கேள்விப்படுறேன். அதே மாதிரி நடிகர் அதாவது விஜயகாந்த் சாருக்கும் வடிவேல் சாருக்கும் கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்ட்டு அதையும் கேள்விப்பட்டேன். இதையெல்லாம் கேள்விப்படும் போது நமக்கு நடிகர் வடிவேல் சார் அவர்கள் மீது இருந்த மரியாதை கொஞ்சம் என்னடா அது, இவரை நம்ம ரொம்ப நல்லவர்னு நினைச்சிட்டு இருக்கோமே, இவரை பத்தி இந்த மாதிரி எல்லாம் வருதே அப்படின்னு கொஞ்சம் மன வருத்தமும் இருக்கு. புகழ் அவர் வந்துட்டு கஷ்டப்பட்டு உயர்ந்தவர் தான். ஆனாலும் இந்த மாதிரி பேர் வராம பாத்துக்கிறது அவருக்கு ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல எழுபத்தஞ்சு வயசுல ஒரு முன்னணி இயக்குனர் இறந்திருக்காரு. அவருக்கு உரிய அந்த இந்த பொருள் இழப்பு, இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்காக ஒரு சமூக மாற்றத்திற்காக உழைக்கிறவங்களுக்கு நொடிஞ்சு போகும்போது நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க தானாக முன் வந்து சுயமரியாதைக்காரர்கள் எப்போதும் யாரிடமும் போய் உதவி கேட்க மாட்டாங்க. அப்போ தானாக முன் வந்து யாராவது அவங்களுடைய நிலையை உணர்ந்தவங்க உதவி செய்யலாம். இன்னைக்கு அவங்க மகன் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம, சரவண பொய்கை படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம அவர் Rapido ஓட்டிட்டு இருக்காரு அப்படின்றத நினைக்கும் போது மிகவும் வருத்தமாக இருக்கு. ஃபர்ஸ்ட்லயே வந்துட்டு இவரு பாலாஜி பிரபு அவர்கள் பேசியிருப்பாரு. அந்த காணொலி உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லயே நான் காட்டிட்டேன், பாருங்க. இது அதுல இருந்து தான் இந்த வீடியோவை தொடங்கிருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் நம்மோடு பகிர்ந்துக்குங்க. சேகர் சார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கலையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.